மதிப்பிற்குரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று உங்களிடத்தில் திருவாசகத்திலிருந்து ஒரு முக்கியமான விடயத்தை குறித்து பேச விளைகிறேன். மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் ஐம்பத்தி ஓரு பதிகங்களை பாடியிருக்கிறார். இதில் பத்தொன்பது பதிகத்தை பத்து பத்து என்று அவர் பாடியுள்ளார். அன்னை பத்து, குயில் பத்து, அடைக்கலப்பத்து, சித்திலா பத்து, ஆசை பத்து, அதிசய பத்து, புணர்ச்சி பத்து, வாழா பத்து, அருட்பத்து, கண்டப்பத்து, பிரார்த்தனை பத்து, குழைத்த பத்து, உயிருண்ணி பத்து, அச்சப்பத்து, பிடித்த பத்து, குழாப்பத்து, அற்புத பத்து, சென்னி பத்து, யாத்திரை பத்து என்று பத்தொன்பது பத்துக்களாக பதிக பதிகங்களை அமைத்திருக்கிறார். இதில் எல்லா பதிகங்களிலும் பத்து பத்து பாடல்கள் என்று சொல்லிவிட முடியாது. முப்பத்தி ரெண்டாவது பதிகம் பிரார்த்தனை பத்தில் பதினோரு பாடல்களை வைத்து அமைத்திருக்கிறார். இந்த இன்று நான் உங்களிடத்திலே பேச விளைவது இருபத்தி எட்டாவது பதிகம் வாழாப்பத்து. இந்த பதிகத்தில் மாணிக்கவாசகர் ஒரு வித்தியாசமான செய்தியை வெளிப்படுத்துகிறார். உதாரணமாக, நாம் ஒரு தேர்விழா ஒரு தேர் திருவிழாவிற்கு குழந்தைகளை அழைத்து செல்ல சென்றால் ஒரு ஏழு எட்டு வயது குழந்தை அங்கே எனக்கு தேர் மிட்டாய் வாங்கி கொடுங்கள் என்று அடம்பிடிக்கும். பெற்றோர்கள் விழாவை பார்த்துவிட்டு போகும் பொழுது வாங்கி தருகிறேன் என்று சொன்னாலும் கேட்காமல் அழுது கொண்டு எனக்கு வாங்கி கொடுங்கள் என்று அடம்பிடிப்பதைப் போல இது உலக பிரகாரமான விடயம். மாணிக்க வாசகர் ஆன்மீகத்தில் இந்த வாழாப்பத்தில் நான் இனியும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டேன், என்னை நீர் அழைத்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். திருப்பெருந்துறையிலே பாடப்பட்ட பதிகம் ஆறு பாக் ஆறு அடிகளை கொண்டதாக உள்ள பாடம் ஆசிரிய விருத்தத்தைச் சேர்ந்தது. முத்தி உபாயத்தை குறித்து இப்பகுதி பதிகம் கூறுகிறது. பாரொடு விண்ணாய் பரந்தையம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய், சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே, ஆரொடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன் ஆண்ட நீ அருளில்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே என்று பதிகத்தை துவங்குகிறார். இறைவனே, வானம் பூமி ஆகிய இடத்திலே நீ எங்கும் வியாபித்திருக்கிறாய், மேலானவனாக இருக்கிறாய்.
திரு நீர் சிவபுரத்திற்கு அரசனாக இருக்கிறாய், திருப்பெருந்துறையிலே எழுந்தருளிய சிவனே, நீதான் என்னை ஆண்டு கொள்ள வேண்டும். நீ ஆண்ட நீ என்னை கைவிட்டு விட்டால் இந்த நிலையை நான் யாரிடத்திலே சென்று சொல்லுவேன்? யாருக்கு நான் எடுத்து உரைப்பேன்? அதனால் கடலால் சூழப்பட்ட இந்த பெரிய உலகத்திலே நான் இனியும் வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டேன், நீ என்னை அழைத்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இங்கே வார்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் என்று குறிப்பிடுகிறார். திருக்குறளிலும் கூட இது போன்ற ஒரு விடயத்தை வள்ளுவர் சொல்லியிருப்பதை நீங்கள் பார்த்தால் வியப்படைவீர்கள். பதினைந்தாவது அதிகாரம் பிறனில் விழையாமை என்கின்ற அதிகாரத்தில் ஒரு கரு ஒரு கருத்தை சொல்ல வந்த வள்ளுவர், நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியால் தோல் தோயாதார் என்று சொல்கிறார். நன்மைக்கு உரியவர் யார் என்று சொன்னால் கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்திலே பிறருடைய மனைவியை விரும்பாதவர் என்கின்ற கருத்துப்பட அங்கே சொல்வதை பார்க்கலாம். அடுத்து வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய், உம்பரும் அறியா ஒருவனே இருவர் குணர்விருந்த உலக மூடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே எம்பெருமானே என்னை ஆள்வானே என்னை நீ கூவிக் கொண்டருளே என்று குறிப்பிடுகிறார். வம்பனாகிய என்னை நீதான் ஆட்கொண்டு அருளினாய், தேவர்களும் அறியாத அத்தகைய சிறப்புடையவன் நீயே, உம்பரும் அறியாத ஒருவனே. திருமால் பிரம்மன் ஆகிய இருவரும் உன்னை காண முயன்ற போது அவர்களுக்கு காட்சியை அளிக்காமல் என்னை வந்து எளிமைப்படுத்தி வந்த ஆண்டு கொண்ட மாமணியே, அப்படிப்பட்ட என்னை நீ என்னை கூவி அழைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். கூவி அழைத்தல் என்பது பொதுவாக நாம் ஒருவரை வா என்று அழைப்பதை போன்றல்ல, வலியுறுத்தி சொல்லி அவரை கட்டாயப்படுத்தி அழைப்பதை போன்ற ஒரு வா ஒரு வார்த்தை கூ கூவுதல் என்பது. திருவாசகத்தில் பல இடங்களில் மாணிக்க வாசகர் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக போற்றி திரு அகவல் என்கின்ற பகுதியில் நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது வரிக்கு மேல் நூத்தி நாற்பத்தி எட்டு வரிக்குள்ளாக சொல் வருகின்ற மூன்று பகுதியில் தன்னேர் இல்லோன் தானே யான தன்மை என்னேர் அணையோர் கேட்க வந்து இயம்பி அரைகூவி ஆட்கொண்டருளி என்று அங்கே கூவுதலை பற்றி குறிப்பிடுகிறார். மாறாக கூவுதலை பற்றி குறிப்பிடுகிறார். வலுக்கட்டாயமாக என்னை நீதான் அழைத்து என்னை ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் பாடிமால் அறியா பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே, ஊடுவதுன்னோடு உவப்பது முன்னை உணர்த்துவதுனக்கென குருதி, வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே என்று இந்த பாடலிலே மிக திட்டவட்டமாக மாணிக்க வாசகர் தன் நிலையை குறிப்பிடுகிறார். இறைவனே, பாடிமால் திருமால் பாடி புகழுக்கின்ற உன்னுடைய பாதப்படிகளை அல்லாமல் வேறொரு பற்று என்னிடத்தில் இல்லை. நீதான் என்னை தேடி வந்து அந்நாளிலே ஆட்கொண்ட அருளினாய். அப்படி இருக்கின்ற பொழுது நான் ஊடுவதாக இருந்தாலும் உன்னோடுதான், கூடுவதாக இருந்தாலும் உன்னை அடைந்துதான். அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை கைவிட்டு விடாதே. வாடு, நான் நீ கைவிட்டால் வாடி இந்த உலகத்திலே பெரும் துன்பத்திலே இருக்கிறேன். அந்த வாழ்க்கையிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் துன்பங்களை எல்லாம் விட்டு உன்னிடத்திலே வருவதற்கு என்னை அழைத்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதுக்கு அடுத்த பாடலில் வல்லை வாளரக்கர் புறமெரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய், தில்லைவாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே, எல்லை வாழ் மூவரும் அறியா காண என்றிருவர் காணும் நாள் ஆதி ஈரின்மை, வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே என்று இந்த பாடலிலே தில்லை வாழ் இடத்திலே வாழக்கூடிய பெருமானே, திருப்பெருந்துறையிலே இருக்கின்ற இறைவனே, என்னை நீதான் தேடி வந்து ஆட்கொண்டாய். அப்படிப்பட்டவன் வல்லை வாளரக்கர் புறமெரித்தானே, அசுரர்களுடைய அந்த மூன்று ஆணவம் கன்மம் மாயை போன்ற குணங்களை எல்லாம் நீ அழித்து சங்காரம் செய்தவன். அப்படிப்பட்டவன் உன்னுடைய பற்றுக்களை எல்லாம் இல்லாமல் வேறு ஒரு பற்று எனக்கு இல்லை. திருமால் பிரம்மா ஆகிய இருவரும் உன்னை காண முயற்சித்த பொழுது அவர்களுக்கு காணக்கூடாத வகையில் நீ வளர்ந்து காட்சியளித்தாய். அப்படிப்பட்ட வல்லமை உடைய இறைவனே, நீ என்னை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே, என்னை வருகவென்று அழைத்து நீ ஆட்கொள்ள வேண்டும் என்று மாணிக்கவாசகர் பெருந்தகை சொல்கிறார். இப்பொழுது மூன்று பாடலிலே திருமால் பிரம்மன் ஆகியவற்றை பற்றி மாணிக்கவாசகர் இந்த நான்கு பாடலில் மூன்று இடத்திலே சொல்லுகிறார். இன்னும் ஒரு இடத்திலே வரும், அது அடுத்த பதிவில் நாம் அதை குறித்து பார்க்கலாம். இது போன்ற நல்ல பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு Subscribe செய்வதோடு மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.